பிரம்டன் குடியிருப்பு பகுதியில் துப்பாக்கிச்சூடு, ஒருவர் பலி, ஒருவர் படுகாயம். பிரம்டன் குடியிருப்பு பகுதியில் நேற்று புதன்கிழமை நள்ளிரவு 11:30 அளவில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். மற்றொருவர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். Gowe Drive and Mayfield Road பிரதேசத்தில் உள்ள குடியிருப்பு ஒன்றின் முன்பாக இந்த சம்பவம் நடந்துள்ளது. வீட்டுக்கு வெளியில் வாகனத்தில் படிந்திருந்த பனியை இருவர் அகற்றிக் கொண்டிருந்த போது மற்றொரு காரில் வந்த நபர் ஒருவர் பல முறை துப்பாக்கிச் சூட்டை நடத்தியுள்ளார். துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்ட சம்பவம் வீட்டில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ளது. இந்த சம்பவம் குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். ஸ்காப்ரோ மார்க்கம் பிரதேசத்தில் அங்காடி தொகுதியிலுள்ள நகையகத்தை நேற்று நண்பகலில் கொள்ளையிட்ட சம்பவத்துடன் தொடர்புடைய 6 பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். ஹைவே 7 மற்றும் மெக்கோவன் ரோட் பிரதேசத்தில் மார்க்வில் மோலில் உள்ள நகையகம் ஒன்றில் நேற்று நண்பகல் கொள்ளைச் சம்பவம் ஒன்று இடம்பெற்றது. இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய 6 பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். கொள்ளையர்கள் நகையகத்தின் பிரதான நுழைவாயில், கண்ணாடி ஆகியவற்றை உடைத்து கொள்ளையில் ஈடுபட்டதாகவும் இந்த சம்பவத்தை பலர் தமது கையடக்க தொலைபேசிகளில் பதிவு செய்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். சம்பவ இடத்துக்கு விரைந்த போலீசார் 4 பேரை உடனடியாக கைது செய்து விசாரணை நடத்தியதுடன் இதனுடன் தொடர்புடைய மேலும் இருவரையும் கைது செய்திருக்கின்றனர். இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் சில சந்தேக நபர்கள் தேடப்பட்டு வருவதாகவும் இவர்கள் விரைவில் கைது செய்யப்படுவார்கள் என்றும் யோர்க் பிராந்திய போலீஸ் பேச்சாளர் தெரிவித்தார். கொள்ளையிட்டவர்களின் விவரங்கள் குறித்து விசாரணை நடத்தி வருவதாகவும் தொடர்ச்சியாக நடந்து வரும் கொள்ளை சம்பவங்களுக்கும் இவர்களுக்கும் தொடர்பு இருக்கின்றதா என்ற கோணத்திலும் விசாரிக்கப்பட்டு வருவதாகவும் போலீசார் தெரிவித்தனர்.
No! No, my God!
80 மில்லியன் Canadian dollar Lotto Max பரிசு இம்முறை 2 டிக்கெட்டுகளுக்கு பகிர்ந்தளிக்கப்பட்டுள்ளது. வெற்றி பெற்ற டிக்கெட்டுகள் கியூபெக் மற்றும் அல்பர்டாவில் விற்கப்பட்டதாக தெரிய வருகிறது. முந்தைய சீட்டெழுப்புகளில் உரிமை கோரப்படாததால் இம்முறை ஜாக்பாட் கனேடியன் டாலர் 80 மில்லியனை எட்டியது. அடுத்த லொட்டோமேக்ஸ் சீட்டெழுப்பு எதிர்வரும் டிசம்பர் 6ஆம் தேதி இடம்பெறும். இது கனேடியன் டாலர் 33 மில்லியனாக இருக்கும் என்று மதிப்பிடப்பட்டிருக்கிறது. நுழைவாயிலில் முகத்தை அடையாளம் காணும் தொழில்நுட்பத்தை ஏர் கனடா ஆரம்பிக்கவுள்ளது. வான்கூவர் சர்வதேச விமான நிலையத்தில் உள்நாட்டு ஏர் கனடா விமானங்களில் ஏறும் பயணிகள் பாஸ்போர்ட் அல்லது ஓட்டுநர் உரிமம் போன்ற எந்தவொரு அடையாள ஆவணத்தையும் வழங்காமல் விமானத்தில் பயணம் செய்ய முடியும் என்று கூறப்பட்டுள்ளது.
2023 பிப்ரவரியில் ஒரு முன்னோடி திட்டமாக இது தொடங்கப்பட்டது. toronto, Calgary மற்றும் சான் பிரான்சிஸ்கோவில் உள்ள விமான தளத்தில் ஏர் கனடாவின் இந்த வசதி கிடைக்கிறது. இந்த வசதி இனி ஏனைய விமான நிலைய நுழைவாயில்களிலும் கிடைக்கும். கடவுச்சொல்லை நீங்கள் மறக்கலாம், ஆனால் முக அங்கீகாரத்தை நீங்கள் இழக்க முடியாது என்கிறார் தொழில்நுட்ப பாதுகாப்பு நிபுணரான ஜூலி தோர். முகத்தை கண்டறிவதன் மூலம் கடவுச்சொல் அல்லது பின் நம்பரை உள்ளிட வேண்டிய தேவை குறைகின்றது என்று அவர் மேலும் குறிப்பிட்டார். கனடாவின் ஒன்டாரியோ மாகாணத்தில் நியூமோனியா நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்திருப்பதாக சுகாதார பிரிவினர் தெரிவித்துள்ளனர். அந்த மாகாணத்தில் அண்மையில் வெளியிடப்பட்ட மருத்துவ அறிக்கையொன்றில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. வாக்கிங் நியூமோனியா என்று அழைக்கப்படும் நியூமோனியா நுரையீரல் அழற்சி நோயினால் அதிகளவானோர் பாதிக்கப்படுவதாக சுகாதார பிரிவினர் தெரிவித்துள்ளனர். 2019ஆம் ஆண்டுடன் ஒப்பிடும்போது நிமோனியா நோயாளர்களின் எண்ணிக்கை இந்த ஆண்டில் 3 மடங்காக அதிகரித்திருப்பதாக ஒன்டாரியோ பொது சுகாதார அலுவலகம் விடுத்துள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதேபோல கடந்த வருடத்துடன் ஒப்பிடும்போது இந்த வருடத்தில் பதிவான நோயாளர் எண்ணிக்கை அதிகரிப்பை காட்டுகிறது. இந்த நோயினால் காய்ச்சல், இருமல், சுவாசப்பை பிரச்சினைகள் ஏற்படும் என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். எனினும் நிமோனியா காய்ச்சலை விடவும் இந்த நோய் ஆபத்து குறைந்தது என்றும் இந்த நோய் பாக்டீரியா தாக்கத்தினால் ஏற்படுகின்றது என்றும் குறித்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.